ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அவல் வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்ப்பா. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அவலை ஒரு அரை கிலோ அவல் எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். நல்ல ஒரு கெட்டி அவல் எடுத்துக்கங்க. அதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு தேங்காய் தேங்காய் ஒரு மூடி, பச்சை மிளகாய் அஞ்சு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி, சீரகம், கடலப்பருப்பு, கடுகு, ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவைக்கேற்ப ஒரு ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம். இந்த சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி இது மூணையும் நம்ம ஒரே டைமாக போட்டு நல்லா வணக்கி எடுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வெங்காயத்தை போட்டு அந்த நாலு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கே வணக்கிங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வணக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வணக்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து உங்களுக்கு அது வேக வைக்க போகிறோம் அதில் போட்டு, அதனால் இந்த அளவுக்கு வந்தால் போதும். அது கூட ஒரு முடி தேங்காய் அதை நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா அது கூட சேர்த்து நல்லா வணக்கிங்க. ஸ்லிம்மில் வச்சே வணக்கிக்கோங்க. தேங்காயை சேர்த்துனப்போ பார்த்திங்கன்னா ஸ்லிம்மில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துறேன். இப்போ இந்த வெங்காயம் இந்த தாளிப்பு எல்லாம் சேர்ந்து நம்ம உப்பு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துச்சு. மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அவலை அவல் கூட இந்த தாளிப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அந்த தாளிப்பு எல்லாத்தையுமே எடுத்து இது கூட சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. தாளிப்பை எடுத்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த உப்பு காரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அவலில் பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் விட்டுட்டு இந்த கொழுக்கட்டை இப்போ நல்லா பிணைஞ்சு அதில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்யும் முறை. பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா பிழிஞ்சுக்கோங்க. நல்லா கெட்டியாக அவல் வச்சுக்கோங்கம்மா, அதுதான் நல்லாயிருக்கும். லேஸ் அவல் வைக்காதீங்க, கெட்டியாக அவலுக்கு வச்சுக்கோங்க, லேஸ் அவல் வச்சுக்கிறாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இதில் ஒரு கால் மணி நேரம் வெ வெந்தால் போதும். இது பெருசாக வேகணுங்கிற தேவை கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு தான் செஞ்சு சர்வ் பண்ண போகிறோம். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Hari Kongu சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.